Amrita International Institute of Hotel Management இந்தியாவிலேயே முதன் முறையா சர்வதேச பல்கலைக்கழக சான்றிதழோட வெளிநாட்டுல பயிற்சி மற்றும் வேலை வாய்ப்பு. பிஎஸ்சி மற்றும் டிப்ளமோ கோர்சஸ்க்கான அட்மிஷன் ஆரம்பிச்சாச்சு. Amrita International Institute of Hotel Management, Hopes bus stop, Peelamedu, Coimbatore.
தமிழகத்தில் கண் பரிசோதனை மற்றும் அறுவை சிகிச்சையில் முன்னணி மருத்துவமனையாக திகழும் வாசன் கண் மருத்துவமனையில் தமிழ்நாடு முதலமைச்சர் விரிவான காப்பீடு திட்டத்தின் கீழ் மருத்துவ சேவை துவங்கப்பட்டுள்ளது. கண் பரிசோதனை மற்றும் அறுவை சிகிச்சையில் கோவை மக்களுக்கு சிறப்பான மருத்துவ சேவையை வழங்கி வருகிறது வாசன் கண் மருத்துவமனை. கோவை ஆர்எஸ்புரம் பகுதி வாசன் கண் மருத்துவமனையில் சீனியர் அறுவை சிகிச்சை நிபுணர் மருத்துவர் அனுஷா வெங்கட்ராமன் கூறுகையில், வாசன் கண் மருத்துவமனை ஏழை எளிய மக்கள் பயன்பெறும் வகையில் கோவை மாவட்டம் முழுவதும் தங்களது கிளைகள் மற்றும் சிறப்பு கண் பரிசோதனை முகாம் மூலம் அனுமதிக்கப்படும் ஏழை எளிய மக்களுக்கு கண் பரிசோதனை மற்றும் அறுவை சிகிச்சைக்கு சிறப்பானதொரு சலுகைகள் வழங்கி வந்ததாகவும், தற்போது தமிழ்நாடு முதலமைச்சர் விரிவான காப்பீடு திட்டத்தின் கீழ் ஏழை எளிய மக்கள் பயன்பெறும் வகையில் கண் பரிசோதனை மற்றும் அறுவை சிகிச்சை சேவையை துவங்கியுள்ளோம் எனவும், எனவே திட்டத்தின் கீழ் பொதுமக்கள் கண் பார்வை இழப்பை ஆரம்ப நிலையிலேயே கண்டறிந்து சிகிச்சை மேற்கொண்டு பயன்பெறுமாறு இதன் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன் என்றும் கூறினார். கண்விழி திரை நோய், கண்ணில் கூம்பு வடிவ கருவிழி, குழந்தைகளுக்கான கண் புரை அறுவை சிகிச்சை மற்றும் கண்ணீர் அழுத்த நோய் உள்ளிட்ட நோய்களுக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் விரிவான காப்பீட்டுத் திட்டத்தின் கீழ் சிகிச்சைகள் வழங்கப்படுகிறது. மேலும் கோவை, சென்னை உள்ளிட்ட தமிழகம் முழுவதும் உள்ள தங்களது கிளைகளில் தமிழ்நாடு முதலமைச்சர் விரிவான திட்டத்தின் கீழ் இந்த சேவையை வழங்கி வருகிறோம் என்றும், மேலும் தங்களது அனைத்து கிளைகளிலும் பொதுமக்களின் வசதிக்காக பிரத்யேகமாக அரசு தொடர்பு அதிகாரி நியமிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். நீரிழிவு நோயினால் ஏற்படும் கண் பாதிப்புகளை ஆரம்ப நிலையிலேயே கண்டறிந்து ஏழை எளிய மக்கள் இத்திட்டத்தின் கீழ் சிகிச்சை மேற்கொண்டு பயனடைய வேண்டும் என்ற உயரிய நோக்கை கருத்தில் கொண்டு தற்போது அனைத்து வாசன் கண் மருத்துவமனைகளிலும் தமிழ்நாடு முதலமைச்சர் விரிவான காப்பீட்டுத் திட்டம் சேவை துவங்கியுள்ளதாக அவர் தெரிவித்தார். மருத்துவர் ஜெக ஜனனி உடனிருந்தார்.
வச்சு எல்லா ப்ராப்ளத்துக்கும் லேசர் ட்ரீட்மெண்ட், இன்ஜெக்ஷன், சர்ஜரி எல்லாமே இப்போ அந்த கார்டு வச்சு நம்ம இலவசமாக நம்ம கோயம்புத்தூர் மக்களுக்கு கொடுக்க முடியுது. ஸோ அந்த இன்ஃபர்மேஷன் நம்ம கோயம்புத்தூர் மக்களுக்கு கொடுக்கறதுக்காக தான் நம்ம இப்போ இந்த ப்ரெஸ் மீட் நம்ம கன்வீன் பண்ணியிருக்கோம்.
ஸோ இப்போ தான் அது ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்களா?
ஆமாம், இதுக்கு முன்னாடி நம்மக்கிட்ட அது இருக்கல. இப்போ ரீசெண்டாக ஒரு ஒன் மந்த் முன்னாடி தான் நமக்கு அது பெர்மிஷன் கிடச்சிருக்கு.
ஸோ அந்த காப்பீட்டு திட்டத்தின் மூலமாக எவ்வளோ அமௌண்ட்டுங்க மேடம் அந்த?
அவங்க பேஷண்ட்ஸ்க்கு அந்த சர்ஜரி எல்லாமே ஃப்ரீயாக தான் வரும். அவங்க எதுவுமே பே தே பண்ண தேவையில்லை. அது காப்பீடு திட்டத்தில் வர சர்ஜரிஸ் எல்லாமே நம்ம மெயினாக இருக்கிறது அந்த நரம்பு சம்பந்திச்சு எல்லாமே அதில் வரும். ஸோ சுகர்னால, சக்கரை நோயினால நரம்புல வியாதி வரலாம். அது என்ன வியாதின்னு கேட்டிங்கன்னா, அஹ், கண்ணுக்குள்ள ரத்த கசிவு, இல்லைன்னா கண்ணுக்குள்ள நீர், அந்த மாதிரி வந்து கண் பார்வை கம்மியாகலாம். ஸோ அந்த மாதிரி உள்ள ப்ராப்ளத்துக்கு ட்ரீட்மெண்ட்டுக்காக நம்ம லேசர் பண்ணுவோம், இல்லைன்னா இன்ஜெக்ஷன் கொடுப்போம், இல்லைன்னா சர்ஜரி பண்ணுவோம். ஸோ இந்த லேசர் லேசர் ஆனாலும் சரி, இன்ஜெக்ஷன் ஆனாலும் சரி, சர்ஜரி ஆனாலும் சரி, எல்லாமே இந்த காப்பீடு திட்டத்தில் நமக்கு ஃப்ரீயாக பண்ண முடியும். பேஷண்ட்ஸ்க்கு ஃப்ரீயாக பண்ணி கொடுக்க முடியும். ஸோ இதுக்காக இப்போ உள்ள கேம்ப்ஸ் கூடயும் நம்ம பல இடத்துல இப்போ கண்டக்ட் பண்ணிட்டு இருக்கோம். மெயின்லி இந்த வடவள்ளி, வீரகேரளம், தொண்டாமுத்தூர், வேடப்பட்டி, பிஎன் புதூர், பேரூர், அன்னூர், அந்த மாதிரி நிறைய இடத்துல இப்போ கேம்ப்ஸ், ஸ்பெசிஃபிக்காக இந்த காப்பீடு திட்டம் இருக்கிற பேஷண்ட்ஸ்க்காக உள்ள கேம்ப்ஸ் கூட நம்ம இப்போ வாசன் ஐ கேர்லேருந்து கண்டக்ட் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
ஸோ அந்த முகாம்ல எல்லாம் வந்து அந்த காப்பீடு திட்டம் இருக்குன்னு சொல்லிட்டு அந்த பேனர்.
ஆமா, ஸோ அந்த முகாம்ல அவங்க இந்த காப்பீடு திட்டம் கார்டெல்லாம் எடுத்துன்னு வந்தானா, அந்த மாதிரி ஏதாவது ப்ராப்ளம் நம்ம கண்டுபிடிச்சோம் அப்படின்னா ஹாஸ்பிட்டல் வந்து நம்ம ரெஜிஸ்டர் பண்ணி எல்லாமே முகாமா இலவசமா நம்ம பண்ணி கொடுக்கலாம். நம்ம ஐக்கு நான் சொன்ன மாதிரி ஃபர்ஸ்ட் இந்த நரம்புக்காக அஹ், உள்ள லேசர், இன்ஜெக்ஷன், சர்ஜரி அது எல்லாமே நமக்கு ஃப்ரீயா வரும். அதுக்கப்புறம் நம்ம அஹ், க- கண்ணீர் அழுத்த நோயின்னு சொல்லுவோம், குளோக்கோமா, அதுக்குள்ள சர்ஜரி, அந்த சர்ஜரி கூடயும் நம்ம காப்பீடு திட்டத்துல பண்ணிக்கலாம். அஹ் சின்ன பசங்களுக்கு வர பொறை, பிடியாட்ரிக் கேட்ராக்ட்னு சொல்லுவோம், அது கூட நம்ம இலவசமா அஹ், காப்பீடு திட்டத்துல பண்ணிக்கலாம்.